Hallelujah, praise the Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நல்ல வேளையில ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நாளையில தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல போட்டிங் வர கர்த்தர் உதவி செய்தார். ஃபேமிலியாக சும்மா ஒரு ரவுண்ட் அப்படி வரலான்னு வந்திருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளையில பாருங்க, ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன்னு பாருங்க. நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சமூகத்துல நீங்க மேன்மை அடைய வேண்டும் என்று சொல்லி விரும்புறீங்களா? கர்த்தருடைய சமூகத்துல ஞானமுள்ள ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புறீங்களா? கர்த்தருக்கு பயப்படுங்க. அவருக்கு பயந்த ஒரு வழிகளில் நீங்க நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா, அவருடைய பயத்தோடு கூட நீங்க வாழ ஆரம்பிச்சீங்கன்னா, ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள். ஆகினால எங்க வசனம் தெளிவாய் சொல்லுகிறது பாருங்க, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. தாழ்மையா இருங்க, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பாருங்க, நம்முடைய தேசத்துல பல விதமான காரியங்களை ஆண்டவர் படைத்து வைத்திருக்கிறார். பாருங்க, இந்த போட்டிங்கில் நீங்க பார்த்தீங்கன்னா பல விதமான காடு பகுதி, நல்ல அருவி, நல்ல ஒரு போட்டிங் பிளேஸு, நல்ல மரம், செடி கொடி, ரொம்ப அழகாக வந்துட்டு ஆண்டவர் படைச்சிருக்கிறார். பாருங்க, நிறைய காரியங்களை நம்ம பார்க்கும்போது அதிசயமாக இருக்கும். பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, பின்னாடி செடிகளெல்லாம் கொடிகளெல்லாம் வித்தியாசமாக அப்படியே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. இப்படி வந்துட்டு கடவுள் எல்லாத்தையும் படைச்சிருக்கிறார். ஆகையினால கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவருடைய பாதத்தில் தாழ்மையாக இருங்க, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நல்ல வேலையில் ஆண்டவரை தாழ்மையுள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தாழ்மையாக இருந்து பலத்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள, மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதித்து பலப்படுத்த உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.